வணக்கம், M K V mushroom farm Madurai யிலேருந்து நான் விக்னேஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளான் பெட்டில் வரக்கூடிய ஒரு வகையான contamination பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் வெயில் காலத்தில் இந்த மாதிரி கண்டாமினேஷன்ஸ் வந்து ஸோ அதிகமாகவே இருக்குது. ஸோ அதுதான் எப்படி வருது, ஸோ எப்படி அதை வந்து அதை அவாய்ட் பண்ணலாம் வராமல் அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கும் இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி ஒரு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒன்று ரெட் கலரில் வரும், இல்லை ஆரஞ்சு கலரில் வரும். ஸோ இந்த மாதிரி சீடு இருக்க இடத்துல வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி கலர் சேஞ்சஸ் ஆகிருக்கும். எனக்கு வந்து இந்த இடம் நிறையாவே ஆயிருக்கு சில பெட்ஸில். ஸோ ஃபுல்லாமே கரெக்டாக சீட்ஸ்லாம் ஆரம்பிக்கும். இது வைக்கோல் ஸ்டெர்லைட்னால வரக்கூடிய எதுவும் கம்ப்ளைண்ட் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சீட்ஸ்லேருந்து வரக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் தான் அது. இந்த இடம் வந்து நமக்கு நிறையா பெட்சில் வந்து இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இதில் இருக்க பெட்ஸில் நிறையா வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. பட் ஃபார்மிங்கை பொறுத்தவரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. farming நல்லா ஆயிருக்கு. farming வந்து ஃபுல்லாக ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வரும். farming ஆகிறதுக்கு முன்னாடிலாம் அந்த கம்ப்ளைண்ட் வரும்லாம் கிடையாது. ஃபார்மிங்லாம் நல்லா ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஏரியாவில் சின்னதாக ஒரு டாட்டில் வந்து இந்த மாதிரி ரெட் இல்லை ஆரஞ்சு கலரில் வரும். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெச்சூர் ஆகி மெச்சூர் ஆகி பெருசாகும். ஸோ இதுதான் அந்த கம்ப்ளைண்ட்டு. ஆக்சுவலாக இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காட்டுறேன். இந்த இருக்கு இல்லையா? ஸோ இந்த டோட்டல் பாட்டில் இந்த ஒரு பாட்டில் இருக்க சீடு மட்டும் கெட்டு போயிருக்கு. ஸோ டோட்டலில் இந்த ஒரு சீடு மட்டும் உங்களுக்கு contamination ஆகிருக்கு. அதாவது contamination கிடையாது, இந்த ஒரு சீடு மட்டும் அந்த கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. ஸோ அது அப்படியே அதில் இருக்க லீ வாட்டர் வந்து இதாகி இந்த மாதிரி வந்திருக்கு. சரிங்களா? இது எதனால இந்த சீட்ஸ் வந்து இப்படி ஆகுது, முதல்ல உள்ளே என்ன இருக்குன்னு காட்டுறேன். ஸோ இதுக்குள்ளே வந்து அப்படியே வாட்ரு தான், அப்படியே ஜெல்லு மாதிரி ஆயிருக்கு. புரியுதுங்களா? ஸோ ஜெல்லு மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் அதில் வரக்கூடிய கம்ப்ளைண்ட்டு. ஓகே, ஸோ இது எப்படி வருது, எதனால் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒத்த சீடு இருக்கு இல்லையா, இந்த சீடு வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, இதில் வந்து ஓவர் பெட்டுக்குள்ளே ஏதாவது ஹீட் ஓவராக இருந்தாலோ இல்லை வந்து ஓவர் மெச்சூர்டான சீடுன்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு மதர் ஸ்பான் இதெல்லாம் வந்து நம்மளோட பெட் ஸ்பானில் போடுறாங்கல்ல, அப்படின்ற போது அந்த இது ஏதாவது ஓவர் மெச்சூர்ட் ஆகி மற்ற சீட்ஸ் வந்து ஈல்டு வரக்கூடிய டைமுக்கு முன்னாடி இது நல்லா மெச்சூர்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வரும். ஓவர் ஹீட்டுனால இந்த கம்ப்ளைண்ட்ஸ் மேபி வரும். இது வெயில் காலம் அப்படின்றனால. இந்த பெட்டு போட்ட டேட் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது தேதி நாலாவது மாதம், இன்றைக்கி தேதி இருபத்தி ஏழு. பட் இன்ன வரையும் இதில் ஈல்டு வரல. இந்த பெட்டில் இந்த லைன் போட்ட இதுலேயும் பெருசாக இப்போ தான் ஒன் ஒரு சில இதில் பட்ஸ் வைக்க ஆரம்பிக்குது. ஸோ பட் ரொம்ப இதாகட்டியும் இதில் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. இதே மாதிரி நிறையா இதில் ஆயிருக்கு.
சப்போஸ் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சுன்னா என்ன பண்ணலான்னா, நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா, ஸ்டார்டிங்கில் இந்த ஒரு டாட்டில் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும்போதே இந்த இது கவர் மட்டும் கிழிச்சு விட்டு இந்த பாட்டை அப்படியே கட் பண்ணியிருக்கலாம். ஸோ நானே வீடியோ எடுத்து நானே இது பண்ணுறதுனால அது பண்ண முடியல. பட் நீங்கள் ஏதாவது ஹெல்ப்புக்கு யாராவது வச்சுக்கிட்டு இந்த பார்த்தீங்களா, ஸோ உள்ளே இருக்கிறது எல்லாமே டோட்டலாக ஒரு மாதிரி அழுகி போன மாதிரி இருக்குது. இந்த பாட்டை அப்படியே கட் பண்ணி எடுத்துடணும், வைக்கக்கூடாது. நான் உங்களுக்கு அப்படி ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இந்த பாட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அப்படியே கட் பண்ணி, இது நீங்கள் சின்ன கம்ப்ளைண்ட்டாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஒரு இடம் மட்டும் லைட்டாக இருக்கும், இதை மட்டும் கட் பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா போதும். சரிங்களா? ஸோ உள்ள சீட்ஸு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஃபார்மிங்லாம் இங்கிட்டலாம் நல்லாயிருக்கு. ஸோ இந்த இது இருந்த இடம் மட்டும் உள்ளே இருக்க சீட்ஸை வந்து இது ஓவராக ஹீட் ஆனதுனால இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. ஃபுல்லாக வாட்ரு அதுலேருந்து ஒரு வாட்ரு மாதிரி லீக் ஆகும். ஸோ அதுதான் அப்படி ஆகிறதுக்கான காரணம். ஸோ இது என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அப்படியே அந்த சின்ன பார்ட் வந்து பெரிய அப்படியே பெரிய பார்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகும். சப்போஸ் இதை விட்டால் என்ன ஆகும் அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை நம்ம கட் பண்ணி எல்லாம் இவ்வளோ தூரம் பண்ணணுமான்னு கேட்டால் அதுவும் தேவையில்ல. சம்டைம் அதுவே வந்து சரியாயிரும். அப்படி சரியான இதையும் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சின்ன இந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது, பட் இதில் வந்து பெருசாக ஒன்றும் எஃபெக்ட் இல்லை, அந்த ஜெல்லு மாதிரி தான் இருக்குது. இதை நம்ம சின்னதாக இருக்கும்போது க்ளீன் பண்ணியிருந்தால் அதெல்லாம் தேவை இவ்வளோ பெருசாக இருக்காது, நம்ம அப்படியே விட்டுட்டோம். ஸோ இந்த மாதிரி காட்டன் எடுத்துக்கோங்க. இது நம்மளோட இதில் வர்றது தான், ஸோ விதை இருக்கு இல்லையா, ஸோ விதையில் வர்றது தான். இந்த காட்டன் எடுத்துகிட்டு இது லைட்டாக ஃபார்மலின் வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹெவியெல்லாம் பண்ணாதீங்க, அப்புறம் நம்ம கையில் இது பண்ண முடியாது. ஸோ அந்த காட்டன் வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துருங்க. இந்த மாதிரி பிரித்து எடுத்துகிட்டு ஸோ லைட்டாக அதில் வந்து ஃபார்மலின் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த காட்டனை இது சின்னதாக இருக்கும்போது ஸோ இந்த சைஸ்க்கு ஏற்றாப்புல உள்ள வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த சைஸுக்கு ஏற்றாப்புல இந்த சைஸ்க்கு ஏற்றாப்புல இந்த ஃபார்மலின் வச்சுக்கோங்க. வச்சு உள்ள இந்த மாதிரி வச்சுட்டு ஸோ இது மேலே டேப் பண்ணி விட்ருங்க. வந்து காட்டன் உள்ளே வச்சு ஃபுல்லாக அந்த இடத்துல டேப் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வந்து ஸ்ப்ரெட் ஆகாது, அப்படியே நின்றோம். ஆக்சுவலாக இது வந்து நம்ம சின்னதாக ஒரு டாட் இருக்கும்போதே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். இந்த இதில் எல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் சின்ன ஒரு டாட் இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். பட் நம்ம வந்து அதை வந்து கொஞ்சம் ஒர்க்கினால அதில் பண்ண முடியல. ஸோ அதை அப்படியே விட்டு கொஞ்சம் பெருசாகி நிறையா ஸ்ப்ரெட் ஆரம்பிச்சிச்சு. பட் அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நமக்கு ஈல்டோ வேறு எதுவும் கம்ப்ளைண்ட் வருமானு கேட்டிங்கன்னா சம்டைம் வரும், சம்டைம் அதுவாக சரியாகும். எந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆகும்னு நான் காட்டுறேன். ஆக்சுவலாக வந்து ஒரு பெட்டில் வந்து ஹெவியாக கம்ப்ளைண்ட் ஆயிருந்துச்சு. பட் அதில் எப்படி ஈல்டு வரும்னு எனக்கு தெரியல. பட் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. மைசீலியமே ஆனால் மட்டும் பேக்கில் வந்து நல்லா மைசீலியம் ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு மாதிரி க்ரீன் மோல்டு வந்திருக்கு, ரொம்ப பவுட்ரு பவுட்ராக இருக்குது. சரிங்களா? கையில் பார்த்தா தெரியும். ஸோ இது உள்ளே இருக்க அந்த விதை வந்து நமக்கு அது லிக்யூடாக இருந்துச்சு இல்லையா, அந்த லிக்யூடெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. உள்ளே இருக்க அந்த லிக்யூட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ஆகுது. ட்ரை ஆகிட்டு பவுட்ராக போகுது பார்த்தீங்களா? சீடு எல்லாமே அப்படியே மக் ஒரு மாதிரி மக்கிருச்சு. இதில் எனக்கு ஈல்டு வருமானது தெரியலை. சரிங்களா? எப்படி இருக்குன்னு இந்த மாதிரி தான். ஸோ சீடில் இருக்கிற ஃபங்கஸ் ஃபுல்லாமே ஒரு மாதிரி பவுட்ரு பவுட்ரு ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து வர சான்ஸ் கம்மி தான். ஸோ மற்ற farming ஆன இடத்துல வந்து ஹோல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மேபி இதுலலாம் வந்து ஈல்டு வர சான்ஸ் இருக்குது இந்த இதுலலாம். பட் இதுலலாம் வர சான்ஸ் இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி ட்ரை ஆயிடுச்சு. சம்டைம் இவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகலைன்னா இது ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருந்தது தான். இதில் இருக்க வாட்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ஆகி ஃபா இது வைசியில் வந்து மறுபடியும் ரீஃபார்மிங் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ ரீஃபார்மிங் ஆகி இதில் ஈல்டு வந்துடும். ஸோ இதெல்லாம் கம்ப்ளைண்ட் இல்லாமல் போயிடும். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக இது வந்து மை நம்ம மைசிலியம் டாமினேட் பண்ணி ஸோ இது வந்து இல்லாமல் ஆயிரும். ஸ்டேஜ் தான் சொன்னேன். ஆக்சுவலாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அது ட்ரை ஆயிடுச்சு. ஸோ ட்ரை ஆகி இந்த கம்ப்ளைண்ட் இல்லை. பட் இதில் ஈல்டெல்லாம் வருது. ஸோ ஈல்டெல்லாம் பிரச்சனை இல்லை, ஈல்டெல்லாம் வந்துட்டு இருக்குது பிரச்சனை வந்து. ஸோ அதனால் சில இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த உள்ள இருக்க லிக்விட் தண்ணி வந்து ட்ரை ஆகி உங்களுக்கு வந்து ஈல்டு வரும் ஈல்டு வரும். ஸோ இதில் mushroom லாம் பறிச்சுட்டு இருந்தா இருக்கு இல்லையா, ஸோ இந்த தண்டுலலாம் mushroom பறிச்சிருக்கேன். ஸோ கம்ப்ளைண்ட் ஆச்சு, பட் அதுவே அது கிளியர் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை பெருசாக. நம்மளோட சீட் டாமினேட் ஆகி வந்துடும். இதெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது இது இருந்திருக்குன்னு. பட் இதிலே மஷ்ரூம்ஸ்லாம் எடுத்தாச்சு இல்லையா. ஸோ தண்டில் வந்து mushroom எடுத்திருக்கு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த உள்ள லிக்விட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அது நம்மளோட இது ட்ரை ஆக்கி விட்டுருச்சு.
சீட்ஸ் வந்து நல்லா farming ஆகி அதை ட்ரை பண்ணி விட்ருச்சு. எந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன ஸ்டேஜில் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இது ஜஸ்ட்டு நாலு பக்கம் லைட்டாக கட் பண்ணிட்டு மேலே இருக்க சீட்ஸ் இதை மட்டும் எடுத்து விட்டுட்டு மறுபடியும் லைட்டாக கட்டன் வச்சு டேப் போட்டு விட்டுட்டிங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்ஸ் வராது, ஸ்ப்ரெட் ஆகி பெருசாகாது. நம்ம விட்டோம்னா அந்த மாதிரி பெருசாக சான்ஸ் இருக்குது. சம்டைம் பெருசாச்சுனாலும் ஆட்டோமேட்டிக்காக அதுவே ட்ரை ஆகி நல்லா ஈல்டு வரும். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஈல்டு வந்துக்கிட்டு இருக்கும். பட் வந்து நம்ம அது அப்படியே சம்டைம் என்ன ஆகும்னா அது கொஞ்சம் கம்ப்ளைண்ட் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஒன்று ரெண்டு வந்துச்சுன்னா அந்த மாதிரி சின்ன சைஸ்லேயே கட் பண்ணி அதை காட்டன் வச்சு மறுபடியும் ஒட்டி விட்ருங்க. ஸோ எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருக்காது. ஓகேங்களா? ஸோ இது போக காளான் பண்ணையில் உங்களுக்கு வேறு என்ன கம்ப்ளைண்ட் வருது, இந்த பெட்லையாக இருக்கட்டும், ஸோ kalanpannai மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும், உங்களுக்கு வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் வருது, அதுக்கு என்ன சொல்யூஷன் தெரியலை அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து போடலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களோட kalanpannai வளர்க்கக்கூடிய வேறு நண்பர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு எதுவும் குரூப்ஸில் இருந்தாலும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்குலாம் இந்த வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.